வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்றைக்கி விற்பனை கொண்டு வந்திருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra 475 DI Sarpanch tractor தாங்க விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இதோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2019 கடைசி 2020 தாங்க இந்த வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிருக்கு. இதோட ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் தாங்க வருது. இதோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பரு, ஊக்கு பெட்டு, சைடு டிசைனு எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங் அவைலபிளாக இருக்குங்க. இதோட டயர்ஸ்னு பார்க்கும்போது ஃப்ரண்ட் ரெண்டும் ஆவரேஜாக ஒரு 70% கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர்னு பார்த்தீங்கன்னா பேக் டயர் ரெண்டும் ஒரு 30% கண்டிஷனில் இருக்குது. இதோட ஸ்பெஷல் எடிஷன் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், பவர் பிரேக்கோட வரக்கூடியதுங்க. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 45 ஹெச்பி கேட்டையில் வரக்கூடியது இது. இதோட மேனி அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. நல்ல ஒரு குட் கண்டிஷன்னே சொல்லலாம். இதோட இன்ஜினு, கியர் பாக்ஸு, கிரவுண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்கதா சொல்லி ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காருங்க. இதுக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 4,25,000 ரூபா சொல்கிறாருங்க. அதுவுமே பிக்சர் ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வரும்போது அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இதோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் தாடிச்சேரியில் தாங்க இருக்குது. இந்த வண்டி பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட காண்டாக்ட் நம்பர் இருக்குது. கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த வண்டி உங்களுக்கு இல்லைனாலும் சரி உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்கள் யாராவது கேட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டர் விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபோட்டில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.